வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண் குழந்தை பிறக்க உடலுறவு கொள்ள வேண்டிய நாட்கள் அல்லது நேரங்கள். ஆசை கொன்று ஆஸ்தி கொன்று என்று சொல்வது உண்டு. ஆனால் இப்போது ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளின் பிறப்பின் விகிதம் அதிகரித்திருக்கிறது. ஒரு ஆண் குழந்தையாவது வேண்டும் என்று ஏங்குவது உண்டு. அதற்காக வீட்டில் உள்ள பெண்ணை கடிந்து கொள்வது உண்டு. ஆனால் அது ஆண் பெண் இருவரும் உறவு வைத்துக் கொள்ளும் போது சில அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொண்டு செயல்பட்டாலே தங்களுக்கு என்ன குழந்தை வேண்டுமோ அதனை பெற முடியும். இதற்கு நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் சில வழிமுறைகளை கூறியிருக்கிறார்கள். இரவில் அரை வயிறு மட்டும்தான் சாப்பிட வேண்டும். சிறிது பால், இரண்டு பழம் சாப்பிட வேண்டும். இடது கை பக்கமாக திரும்பி படுக்க வேண்டும். இரவு முழுக்க அப்படியேதான் படுத்திருக்க வேண்டும். அப்போது வலது புறத்தில் சூரியக்கலை இயங்கிக் கொண்டிருக்கும். விடியற்காலை நான்கு மணிக்கு எழுந்து ஐந்து நிமிடம் தியானம் செய்துவிட்டு பெண்ணுடன் உறவு கொண்டால் நிச்சயம் ஆண் குழந்தைதான் பிறக்கும் என்கின்றனர் சித்தர்கள். ஆனால் சிலர் இடது பக்கம் படுத்து எழுந்து சூரிய கலையில் உடலுறவு கொண்டாலும் கூட பெண் குழந்தை பிறந்ததென வருத்தப்படுவது உண்டு. அதற்கு காரணம் இரவில் வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது என்பதை முக்கியமாக மனதிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அரை வயிறு சாப்பிட்டு தூங்கும்போது அதிகாலையில் பசி அதிகரிக்கும். சூரிய கலையில் வயிறு பசியாக இருக்கும்போது உடலுறவு கொள்ள வேண்டும் என்கின்றனர் சித்தர்கள். அப்படி செய்தால் நிச்சயம் ஆண் குழந்தை பிறக்குமாம்.
T V dot com.
ஆண் குழந்தைகள் வேண்டுமென்று ஏங்குபவர்கள் தங்களுடைய விந்துக்களை கட்டும் வித்தையை பயில வேண்டும். அதாவது ஒரு மாத காலத்திற்கு விந்துவை வெளியேறாமல் தேக்கி வைத்து உறவு கொள்ள வேண்டும். ஆண் குழந்தை வேண்டுமென்றால் பெண் மாதவிலக்கான நாளிலிருந்து முறையே ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டாவது நாட்களில் உடலுறவு வைத்துக் கொண்டால் நிச்சயம் ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறப்படுகிறது. அதே பெண் குழந்தை வேண்டுவோர் பெண்களின் மாதவிலக்கு நாளிலிருந்து முறையே ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பதாம் நாட்களில் உடலுறவு கொண்டால் நிச்சயம் பெண் குழந்தை பிறக்கும் என்றும் கூறப்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.